My dear students and parents, the most expected video of the year இல்லையா? நம்ம சக்தி நீட் அகாடமியோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருப்பீங்க. அதை சொல்கிறதுக்கு நானும் கடமைப்பட்டிருக்கேன். நம்ம பேசலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் physics question paper very difficult அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம சக்தி நீட் ஸ்டூடெண்ட்ஸு அடித்து தூக்கிடுவாங்க, ரைட்டா? எப்படி சார் அப்படின்னா, ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ஃபிசிக்ஸை டஃப்னா சக்தி நீட்டு பிரமாதப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னா சொல்கிறேன். இவர் ஃபிசிக்ஸ் வாலா, ரைட்டா? இவர் பின்னாடி திரும்பி நிற்கிறாரு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் வாலான்னு. அவர் என்ன சொல்கிறாரு? 2016இல் ஃபிசிக்ஸ் டஃப். ஓகே, 2016இல் தமிழ்நாட்டில் ஃபிசிக்ஸ் இது நீட் கோச்சிங் இல்லை. ஓகே, 2021 ஃபிசிக்ஸ் டஃப், அப்போ நம்ம இருந்தோம். 2025 physics tough. Okay, அப்போ 2021 ஃபிசிக்ஸ் டஃப்பாக இருந்தப்ப நம்ம இன்ஸ்டிடியூட் பசங்க என்ன பண்ணாங்க? 200 பேர் படித்தாங்க. சக்தி நீட் படித்தவர்கள் 200, அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடித்தவர்கள் 75. அப்போ கவர்மெண்ட் காலேஜ், அதாவது பியூர் கவர்மெண்ட் 75, கவர்மெண்ட் கோட்டா அந்த வருஷம் கவர்மெண்ட் கோட்டா 25, மொத்தம் 100 பேர், 50% அவுட் ஆஃப் 200. இதை நம்ம அச்சீவ் பண்ணோம். ஸோ பியூர் கவர்மெண்ட் மட்டும் இதில் போட்டிருக்கேன், 75 அவுட் ஆஃப் 200. அதில் யார் யார் எங்கே படித்தாங்க, படிக்கிறாங்க இப்போது, எம்எம்சி, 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 ஸ்டான்லி, அந்த மாதிரி விவரங்கள் இதில் இருக்குது. சரி, அப்போ இந்த வருஷம் ஃபிசிக்ஸ் டஃப். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம பசங்க நம்ம பொண்ணுங்க அடி கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க, அதான் விஷயம். ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம இந்த வருஷத்தோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன அப்படின்னா, students who will get government medical college this year based on the projection, அவங்களுடைய மார்க்கு கட் ஆஃப் எவ்வளோ வரும், கட் ஆஃப்க்கு மேலே அவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ரிசல்ட்ஸ். இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கவர்மெண்ட் காலேஜில் எம்பிபிஎஸ் இந்த வருஷம் கிடைக்கும். இதில் வந்து ஒரு இப்போ அது செகண்ட் பேஜ், இதில் வந்து ஒரு 65 பேர் போயிட்டுருக்கு. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் இது பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸோட பேர்லாம் நீங்கள் பொறுமையாக படித்து பாருங்கள். உங்கள் பேர் இருக்கும் இருக்கா, ஃப்ரெண்ட்ஸோட பேர் இருக்கா, எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்த பேஜ் பாருங்கள், ஐயிலேருந்து எல் வரைக்கும் போகுது, ஐஸ்வர்யாலேருந்து லோகேஸ்வரன். அடுத்த பேஜ் போகிறோம், மதுமிதா ராம்மூர்த்தியிலேருந்து பிரபு சங்கர் வரைக்கும் போகுது. ரைட், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பொறுமையாக படித்து பார்க்கலாம். அடுத்த பேஜ் பிரைஸ் மோகன்லேருந்து செல்வபாண்டி வரைக்கும் போகுது. எல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் என்னென்னா, அந்த நேம்ஸ் எல்லாம் என்னென்னா, இதெல்லாம் ரெசிடென்ஷியல் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் திக் ஃப்ரெண்ட்ஸ். இதில் யாதோ ஒரு பேர் இமேஜினரி நேம்லாம் நான் போடவே முடியாது. கவர்மெண்ட் காலேஜ் எம்பிபிஎஸ் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான ஏமாத்து வேலையும் செய்ய முடியாது. இது அதை விவரம் தெரியாத சில பேரண்ட்ஸ்க்காக சொல்கிறேன். இந்த நேம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் இங்கே படித்தாங்களாங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இதில் எந்த ஃபாரினரும் இதில் இருக்க மாட்டாங்க. எல்லாமே இங்கே படித்தவங்க தான் இருப்பாங்க. அவங்களோட ரூம்மேட்டாக இருப்பாங்க, இல்லை பக்கத்து ரூமில் இருப்பாங்க, அவங்க கிளாஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இல்லாட்டி பக்கத்து கிளாஸில் படித்தவங்களா இருக்காங்க. அதனால் இந்த நேம், இந்த பர்சன் எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபெமிலியராக தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. ஸோ then செந்தமிழ் வேந்தன்லேருந்து தமிழ் தென்றல் அவர் வரைக்கும், தங்க பிரகாசம் அது வரைக்கும் போகுது, தமிழரசன்லேருந்து யோகேஷ் வரைக்கும் போகுது. சரி, ஒரு சில பேர் இன்னமும் எனக்கு ஸ்கோர் கார்டு அனுப்பலை, கீயை வச்சு திருத்தலை, இவ்வளோ மார்க் வருதுங்கிறத ரிப்போர்ட் பண்ணல. இது வரைக்கும் சொன்னவங்க நமக்கு தெரிஞ்சவங்க 221. Then next government quota, government quota MBBS, அதாவது நம்ம ப்ரைவேட் காலேஜ் உங்களுக்கே தெரியும், எஸ்ஆர்எம், தனலட்சுமி, வேலம்மாள் அந்த மாதிரி. அதில் எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். Hemavathi to Rashika, then this 90 students. So அங்கே ஒரு 221 பார்த்தோம், இங்கே ஒரு 90, 311 டாக்டர் நம்ம இந்த வருஷம் மினிமம் நம்ம வந்து அச்சீவ் பண்ணுறோம். இன்னும் யாரோட பேர் இல்லையோ, பேர் இல்லைன்னா அதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்கள் ஸ்கோர் கார்டு எனக்கு அனுப்பலை. நீங்கள் பேப்பரை திருத்துங்க, கொஸ்டின் பேப்பர் கையில் வச்சுருப்பீங்க, திருத்துங்க, கீ அனுப்பியிருக்கேன், திருத்திட்டு மார்க் என்ன வருது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம உங்கள் நேமையும் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். We are all waiting very eagerly for the NTA key and also the results, actual results. Thank you so much.